ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான ஒரு ஜெர்சி மாடு பார்க்குறோமுங்க. இந்த மாடு வந்து ஈன்னா ரெண்டாம் நீத்து மாடுங்க. பல் வந்து கடை முளப்பு, சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா பெருங்கூட்டான ஜெர்சி மாடுங்க. இன்னொரு ஒரு வாரம் பிடிக்குமுங்கன்றிருக்கு. நல்ல பெருங்கூட்டான நல்ல மாடு, வெயிட் ஷாட்டாக நல்ல பேக் வெயிட் உள்ள ஒரு அருமையான மாடு. நல்ல மடிகாம்போடு உள்ள ஒரு அருமையான மாடுங்க. கறவையெல்லாம் இருபது லிட்டர் சொல்லாங்க, ஒரு பதினேழு லிட்டர் ஷூராக கறக்க இந்த மாடு. நல்ல பெருங்கூட்டம், நல்ல ஜாதி குளமாக அருமையான ஒரு ஜெர்சி மாடுங்க. பால் வந்து ஃபேட்டஸ்னால் ஃபுல்லாக வருங்க. நல்ல மாடு, ஈன்னா ரெண்டாம் நீத்து மாடு. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. பால் நரம்பெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது. நல்ல பெருங்கூட்டான நல்ல மாடு, நல்ல ஆன்லைமான பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா நீட்டு போக்கம் நல்ல மாடு. மாடு திங்காத குடிக்கிறதுலாம் சூப்பராக இருக்குங்க. நல்லா காட்டு மேய்ச்சல் லோக்கல் மாடுங்க பாருங்கள். நல்ல மடியாம்புரத்தில் ஒரு அந்த மடிச்சட்டில் ஃபுல்லாக வரும். இன்னும் ஒரு ஒரு வாரம் பிடிக்கும். நல்ல பேக் வெயிட் உள்ள மாடுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கீழே கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.